அது திறப்புகழ்னு பேர். நம்மெல்லாம் அருணகிரிநாதருடைய திருப்புகழ் பாடுறது மாதிரி அது திறப்புகழ். முருகனுடைய திறத்தை வியந்து பாடினது 100 பாட்டு. அது நாகப்பட்டினத்தில் உள்ள குமாரசாமி கோயில் மேலே. அதேமாதிரி மெய்கண்ட வேலாயுத சதகம்னு ஒரு நூல், அதுலேருந்து கூட ஒரு பாட்டை எடுத்து இந்த பத்திரிகையில் போட்டிருக்கார். கல்லாதவன் துதியாதவன் பாட்டை போட்டிருக்கார். அப்படி இறைவன் வந்து முருகப்பெருமான் ஒருத்தனுக்கு அனுக்கிரகம் செய்யணும்னா நேரங்காலம் ஒன்றுமே கிடையாது. எப்போ வேணால் வந்து அர்த்தராத்திரியில் கூட அனுக்கிரகம் செய்வான். புலமை வேணும்னு அவசியம் கிடையாது, பக்தி இருக்கணும். அதாவது ரொம்ப முருகனுடைய வாழ்வியல் முறைங்கிற ஒரு இதில், ஏன்னா நம்ம இப்படியெல்லாம் இந்த காலத்தில் வந்து படிக்கிறோம் இல்லையா, மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, நிர்வாக எல்லாம் படிக்கிறோம், MBA எல்லாம் படிக்கிறாங்க. முருகப்பெருமானுடைய வாழ்வியல் நெறி இப்படியெல்லாம் பார்க்கலாம். நிறைய ஒரு செமினார் நடந்தது, நான் கூட அதில் சேர்பர்சனாக இருந்தேன். ஒருத்தர் பேசினார் அதில், management strategies in the life style of Skandamurugan அப்படின்னு. இப்படி தான் சிந்திச்சிருக்காங்க. முருகப்பெருமானுடைய வாழ்க்கையை வச்சு வந்து எப்படி வந்து நம்மெல்லாம் எவ்வளோ கற்றுக்கலாம், நிர்வாகத்தை பற்றி கற்றுக்கலாம் அப்படின்லாம் பார்க்குறாங்க. அதே போல் முருகனுடைய எத்தனையோ விஷயங்கள் முருகனை பற்றி நம்ம பேசலாம். அவனுடைய அழகை பற்றி பேசலாம், அவனுடைய ஆற்றலை பற்றி பேசலாம், வீரத்தை பற்றி பேசலாம், அவனுடைய அன்பு அருள் எல்லாத்தையும் பேசலாம். ரெண்டு விஷயம் முக்கியமாக முருகப்பெருமானுக்கு மூன்று விதமான சக்திகள். ஒன்று வேல், ஒன்று வள்ளி, ஒன்று தேவயானை. இந்த தேவயானை வந்து நன்கொடையாக வந்த கிஃப்ட் அது. அதாவது சூரசம்ஹாரம் ஆனோடனே இந்திரன் வந்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது கொடுக்கணும். நமக்கு அவனுக்கு மறுபடியும் வந்து அண்டர்பதி குடியேற வச்சார் இல்லையா, அவனுக்கு பதவியை கொடுத்தார் இல்லையா, ஏதாவது கொடுக்கணும். அவன்கிட்ட இருந்த மிக மிக உயர்ந்த பொருள் அவனுடைய மகள் தான், தேவசேனை தான். வேற என்ன இருக்குது அவனுக்கு? அதை வந்து ஒரு வெகுமதியாக கிஃப்டாக கொடுத்தான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நல்லா சிந்திச்சு பாருங்க, வள்ளியை தேடிந்து போய் கல்யாணம் பண்ணிட்டான். ஏன் அவருக்கு என்ன பொண்ணு கிடைக்கலையா தேவலோகத்தில்? போயுமே ஒரு குறை பொண்ணை தேடின்னு வந்து எதுக்கே அது கல்யாணம் பண்ணு இப்படிங்கிற ஒரு சிந்தனையை விட்டிங்கன்னா அதனுடைய ஆழம், வள்ளியினுடைய பக்தி, வள்ளியினுடைய அன்பு எல்லாமே நமக்கு தெரியும். முன் கதை இருக்குது, அது வேறு விஷயம். விஷ்ணுவுக்கு மகளாக இருந்தால் இவங்க தவம் பண்ணால் கல்யாணம் பண்ணான்னு அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இவன் ஏன் தேடின்னு வந்து கல்யாணம் பண்ணான்? நாரதர் சொன்னார், போய் வள்ளி மலையில் கல்யாணம் பண்ணான்.
அதில் தான் ஒரு பெரிய சூட்சுமம் என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் எப்படிப்பட்டவன்னா தன் மீது அன்பு செலுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் சரி அவரை தேடி வந்து அனுகிரகம் செய்வான். அதாவது நம்மெல்லாம் ஆணாக பிறந்திருக்கோம், பெண்ணாக பிறந்திருக்கோம், வேஷ்டி பேண்ட்டு போட்டுருக்கோம், புடவை கட்டியிருக்கா, எல்லாம் சூழி தான் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த ஆன்மாங்கிறது பெண் தான். அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அவன் ஒருத்தன் தான் புருஷோத்தமன், அவன் தான் ஒருத்தன் தான் ஆண். நம்மெல்லாம் இந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் அவனை போய் அடையணும். குறவானர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலை என்கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. நீ போட்டுக்கிற மாலை எனக்கு கொடுத்து எனக்கு அனுகிரகம் பண்ணு, என்ன அணைச்சிக்கோ. எத்தனை அகப்பொருள் பாடல் திருப்புகழ் இருக்கு. நானும் நீயுமாய் ஏகபோகமாய் இருக்கும் சுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகான் பாடுறார் திருவிடைமருதூர் திருவிழா. திருவிடைமருதூர் திருப்புகழில் முருகப்பெருமான் பற்றி ஒரு வார்த்தையும் கிடையாது. இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா. இந்த இடைமருதில் ஏகநாயகங்கிறது ஏற்கனவே தேவாரத்தில் வந்த சொல்லாட்சி. இந்த மாதிரி சில திருப்புகள் வந்து முருகனை பற்றியோ முருகன் சம்பந்தமான வள்ளி, தேவசேனை, வேலு, மயில் எதையும் வராத சில பாடல்கள்லாம் உண்டு. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வச்சுருக்கார். நிறைய சூட்சமான விஷயங்கள் அருணகிரிநாதர் வச்சுருக்கார். திலதைப்பதின்னு ஒரு தலம். அந்த திலதைப்பதி பாட்டில் வந்து முருகனை பற்றி ஒரு பாட்டில் குறிப்பு எதுவும் கிடையாது. தனிமத்தளம் முழங்க வருவான். ஏன்னா தனிமத்தளம் முழங்க முருகன் தான் வரணுமா, யார் வேணாலும் வரலாமே, உண்டா இல்லையா? இப்படியெல்லாம் சொல்லுவார். இதெல்லாம் வந்து திருப்புகழில் உள்ள சூட்சமான விஷயங்கள். ஆக வள்ளியை ஏன் தேடின்னு வந்தான் அப்படிங்கிறதுல வந்து வள்ளி வந்து முருகன் மேலே வச்ச அன்பு. காடும் புனலும் கமழும் கடலைங்கிறார். அவன் என்ன தலையில் எழுத்தா, அவன் எவ்வளோ பெரிய வீரன், போய்மே ஒரு பெண்ணை தேடின்னு வந்தான்னாக்க அந்த இடத்துல என்னென்னா அந்த ஆன்மாவனுடைய அன்பை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் அருணகிரிநாதர் வள்ளி சன்மார்க்கம்னு சொல்கிறார். பொதுவாகவே கந்த புராணத்தில் பார்த்தீங்கன்னாக்க வள்ளி கல்யாணத்தோடு அப்படியே நின்றுடுறது. இந்த வள்ளி கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் வள்ளி கல்யாணம் ஏற்பட்டது, அதனுடைய தத்துவம் என்னங்கிறது அருணகிரிநாதர் தான் விளக்குறார். அதான் வள்ளி சன்மார்க்கம். நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள் அப்படின்னு கேள்விக்கிறார். ரெண்டா உங்கள் அப்பாவுக்கு உபதேசம் பண்ணி நாதா குமரா நம குமாரா நம குமாராய நமன்னு உபதேசம் பண்ணி அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறார்.
கந்தழகுதியில் கேட்குறாரு இல்லையா, நாதா குமரா நமை என்று அரணார் ஓதா என ஓதியது எப்போது, அது என்ன ஏன் அர்த்தம் கேட்குறாரு. அதில் பாருங்கள் ஒரு ரகசியத்தை அடுத்த ரெண்டு லைனில் அவரே சொல்கிறார். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா உரமின் பத சேவன. வேதங்களெல்லாம் உன்னுடைய திருவடி தொழாது, நீ போய் வந்து வள்ளியினுடைய காலை பிடிக்கிற. அதில் என்ன அர்த்தம்? இந்த வள்ளிங்கிற ஆன்மா வந்து இந்த இறைவன் போய் அடையணும்னு நினைக்கிறான் இல்லையா? இன்னொரு பாட்டில் சொல்கிறார், வள்ளிமலை பாட்டில், வள்ளி சன்மார்க்கம் வெள்ளைக்கு நோக்க வள்ளைக்குள் ஏற்றும் வடிவேலாங்கிறார். சிவபெருமானுக்கு என்ன உபதேசம் பண்ணா முருகப்பெருமான் கேட்டுட்டு அந்த க்ஷண நேரத்தில் வந்து நீ என்ன உபதேசம் பண்ண தெரியுமா, அதுதான் வள்ளி சன்மார்க்கங்கிறார். எவ்வளோ அழகான ஒரு இதெல்லாம் வந்து ரொம்ப சிந்திச்சு ரசிக்க வேண்டிய ஒரு விஷயம். வள்ளி சன்மார்க்கம்ங்கிறது தான் சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் பண்ண உபதேசம் அப்படின்னு முடிக்கிறார். இந்த மாதிரி திருப்புகழ் அற்புதமான அதிசயமான விஷயங்கள் பல இருக்குது. நாமெல்லாம் திருப்புகழ் படிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய கண்ணதாசனுடைய ஒரு பெரிய பாராட்டுக்குரிய ஒரு செய்தி என்னவென்றால், ஏதோ உட்கார்ந்த இடத்துலேருந்தே படிச்சுட்டு இருக்கலாம், இருக்கவே இருக்குது. ஆனால் தலந்தோறும் சென்று வழிபாடு செய்யறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அருணகிரிநாதருக்கு பிறகு முருக வழிபாட்டை பற்றி பாட வந்த கந்தர் கலிவெண்பா குமரகுரு சுவாமிகள் என்ன சொல்கிறார்? ஆறு திருப்பதி கண்டு ஆறு எழுத்து அன்பினுடன் ஊரும் அவர் சிந்தை குடிகொண்டோர். முருகன் எங்கே இருக்கான்? ஆறு திருப்பதி காணணும். இந்த ஆறு திருப்பதினா, சார் நான் திருப்பரங்குன்றம் போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன், பழனி போயிருக்கேன், சாமிமலை போயிருக்கேன், திருத்தணி போயிருக்கேன், பழமுதிர் சோழன், அது கணக்கு இல்லை, கணக்கு கிடையாது. இந்த ஆறுன்னு பார்த்தா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். குன்று தோடாரங்கிறது ஒரு தலம் அல்ல. குன்று தோடாடல்னா எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் ஆடிட்டு இருப்பான். அவனுக்கு இருக்கிற இடமே குன்று தானே, புரியுதா? எங்கே எல்லாம் மலை இருக்கோ, நேற்றுக்கு மலையில் ஒரு கோயில் கட்டினா கூட அங்கே தான் அவன் இருப்பான். அருணகிரிநாதர் அதனால சொல்கிறார், ஆறு திருப்பதிங்கிறார். குன்றுத்தோராடலில் வந்து முதல் தலமாக வச்சு போற்றப்படுவது திருத்தணி. கந்தபுராண ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, வரையிடங்களில் சிறந்து தணிகை மால் வரையே. வரையினா மலை, மலையிடங்கள் முதல்ல வைத்து பேசப்படுவது தணிகை மால். அது சிறந்ததுன்னா முதல் நம்பர் 1. அதுக்கப்புறம் நிறைய இருக்குது, வள்ளிமலை, ஞானமலை, என்னென்ன மலைகளோட அத்தனை மலையிலையும் விளையாடுவோம்.
ஆக ஆறு திருப்பதிங்கிற சொல்லு வந்து வெறும் திருத்தணியை மாத்திரம் சேர்த்து ஆறு கிடையாது, அதை தாண்டி இதுதான் அருணகிரிநாதர் வந்து க்ஷேத்திரக்கோவை திருப்புகழை என்ன சொன்னார் அப்படின்னா ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. பல ஊர்கள் சொன்னார். கும்பகோணமோடு ஆரூர் சிதம்பரம் அப்படின்னு வரிசையாக சொல்லிகிட்டே வரிசை அவரால் லிஸ்ட்டு பண்ண முடியல என்னென்ன ஊருன்னு. ஒரு பாட்டில் எத்தனை சொல்ல முடியும்? உலகெங்கும் மேவிய தேவாலயம் தரும் உரையும் பெருமாளேன்ட்டார். உலகத்தில் எங்கெல்லாம் தேவாலயம் இருக்கோ, தேவாலயம்னா நீங்கள் வேறு எதாவது நினச்சிக்காதீங்க, நம்முடைய சிவாலயங்கள் முருகன் ஆலயம் தான் நான் இப்போ சொல்கிறேன். உலகெங்கும் மேவிய தேவாலயம் தரும் உரையும் பெருமாளைன்னு உலகத்தில் எங்கெல்லாம் இருக்காது இங்கே நம்முடைய சிவ வழிபாடுங்கிறது உலகம் பூரா இருந்தது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு கூட அமெரிக்காவில் கொலராடோ பேசினில் வந்து 1945 அகழ்வாய்வு பண்ணும்போது நிறைய சிவலிங்கெல்லாம் கிடச்சிது. இன்று கிறிஸ்துவர்களுடைய தலைமை இடமா இருக்கு இல்லையா, என்ன ஊர்? ஜெருசலம் இல்லையா, அந்த ஒரு பிஷப் இருக்கிற இடம் வாட்டிகன் சிட்டி. இந்த வாட்டிகன் சிட்டியில் வந்து நிறைய சிவலிங்கம் கிடச்சிது. அவங்களாம் மியூசியத்தில் வச்சுருக்காங்க. எகிப்தில் கிடச்சிருக்கு, சிரியாவில் கிடச்சிருக்கு, ஆப்கானிஸ்தான் எல்லாம் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ளே நிறையா சிவலிங்கம் கிடச்சிருக்கு. இந்த கஜினி மாமுதுன்னு ஒருத்தான் தெரியுமா, 14 தடவை இது பண்ணானே. அந்த அயோக்கியன் என்ன பண்ணான்னா, சோமநாத்புரம் வந்து பல முறை 13 தடவை இது பண்ணான். கடைசியில் அவன் ஜெயிச்சிட்டான். அந்த லிங்கம் வந்து ஸ்படிகலிங்கம், அதை உடைச்சி மசூதிக்கு படியாக போட்டிருக்கான் ஆப்கானிஸ்தானத்தை, கசினிங்கிற ஊரில். நீங்களாம் தெரிஞ்சுக்கணும் அந்த விஷயத்தெல்லாம். இதனால் வந்து சிவபெருமானுக்கு ஒன்றும் குறை இல்லை, அவர் எல்லாத்துலேயும் இருப்பார். உருவாய் அருவாய் ஒரு உருவாய் எல்லாத்தையும் இருப்பார்.